அனைவருக்கும் வணக்கம். Welcome to ready learn achieve RL அகாடமிக்கு தங்களை அன்புடன் அழைக்கிறேன். என்னால் முடியலைங்க, சத்தியமாக என்னால் முடியல. என்னதான் நடக்குது, என்னதான் பிரச்சனை உங்களுக்குன்னு சத்தியமாக எனக்கு புரியவே இல்லை. என்ன காலையிலே எப்படி யோசிச்சிங்கன்னா, ஹால் டிக்கெட் வந்துருச்சா வரலையா? ஸோ வந்துச்சுன்னா கண்டிப்பாக இன்றைக்கி ரிலீஸ் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக விட தானே செய்வாங்க. அதுக்குள்ளே நமக்கு 1008 மெசேஜ், நல்ல வேளை கால் பண்ணலை. நைட்டு 12 மணியில இருந்து மெசேஜாக தான் நமக்கு வந்துட்டு இருக்கு. ஹால் டிக்கெட் வந்துருச்சா சார், ஹால் டிக்கெட் வந்துருச்சா, ஹால் டிக்கெட் வந்துருச்சா, டேஷ்போர்டு ஓப்பன் ஆயிருச்சு, அப்புறம் ஏன் ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிடுது, லாகின் ஐடி மிஸ் ஆயிருச்சு, ஏன் டவுன்லோட் ஆகலை, எப்படி டவுன்லோட் பண்ணுறது, லாகின் ஐடி மிஸ் ஆயிருச்சுன்னா என்ன பண்ணுறது, இந்த மாதிரி பல சந்தேகங்க. மெசேஜ் மேலே மெசேஜ் நைட்டு 12 மணியில இருந்து ஏன்டா விடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதனால் எந்திரிச்ச உடனே மொதல் வீடியோ ஒன்று போட்டுருவோம், அதுக்கப்புறம் என்னன்னாலும் டவுட்ஸை கேட்டுக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு வீடியோ. என்னன்னா ஹால் டிக்கெட் வந்துருச்சா வரலையா அப்படின்றத ஒரு முக்கியமான விஷயம். ஹால் டிக்கெட் இன்னும் வரலைங்க, சரியா, இன்னும் வரலை. ஆனால் இந்த பிரிண்ட் ஹால் டிக்கெட் அப்படின்ற ஒரு டேஷ்போர்டு ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த பிரிண்ட் ஹால் டிக்கெட்டுன்றது ஓப்பன் ஆயிடுச்சு. நம்ம நண்பர் ஒருத்தர், நம்ம சப்ஸ்கிரைபர் கூட ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், 12/1க்கு ஹால் டிக்கெட் ஓப்பன் ஆகி விட்டது அப்படின்னு சொல்லி ஒரு குண்டை போட்டு விட்டார். அதை பார்த்துட்டா என்னன்னு தெரியல, எல்லாருமே நமக்கு வந்து மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சார் எனக்கு லாகின் ஐடி தெரியல, அதை எப்படி ரெகவுட் பண்ணுறது, இந்த மாதிரி 12 மணிலேருந்தே மெசேஜ் நமக்கு மேலே போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு பதில் சொல்லிடணும் இல்லையா? ஹால் டிக்கெட் வந்துருச்சுன்னா நான் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அதுக்கு ஒரு வீடியோ போட்டுறோம். இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் வந்துருச்சா வரலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் வரலைங்க. தயவு செய்து இந்த வீடியோ வர இது இன்னும் ஹால் டிக்கெட் வரல. என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லிங்கை கிளிக் பண்ணால் இந்த மாதிரி தான் காட்டுது. இந்த இடத்துல பிரிண்ட் ஹால் டிக்கெட். ஆனால் அதை கிளிக் பண்ணோம்னா நமக்கு ஒன்றுமே not found அப்படின்னு தான் வருது. என்னது நாட் ஃபவுண்டுன்னு தான் வருது. சரி லாகின் ஐடிக்குள்ளே போய் பார்ப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே போனால் வெறும் இந்த டேஷ்போர்டு மட்டும்தான் இருக்கே தவிர எதுவுமே ஓப்பன் ஆகலை. ஸோ அதனால அவங்க கொடுத்துருக்க அந்த ஆஃபீஸ் டைம் தெரியுதா, இந்த 10லேருந்து நான் 5:45, ஸோ 10 மணிக்கு மேலே தான் அவங்க பண்ணுவாங்க அப்படின்றது நம்புகிறேன். அதுக்கு முன்னாடியே வந்துட்டா கூட நான் தயவு செய்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சொல்லிடுறேங்க. ஸோ தயவு செய்து ரொம்ப பேனிக் ஆகாதீங்க. தயவு செய்து என்ன பண்ணுங்க, ரொம்பவே வந்து கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. எக்ஸாம் கண்டிப்பாக நடக்கும்ன்றது வரைக்கும் நல்லா தெரிஞ்சு போச்சு. அப்புறம் ஏன் நீங்கள் வந்து பயந்துட்டு இருக்கீங்க? ஹால் டிக்கெட் வந்தாலும் எப்படினாலும் முன்னாடி நாள் வந்தாலுமே நீங்கள் எக்ஸாம் எழுத போகிறது உறுதி தானே. ஸோ அதனால ஃபீல் பண்ணாதீங்க, உங்களுக்கு ஹால் டிக்கெட் வந்துடும். ஸோ தயவுசெய்து எந்த வித டென்ஷனும் இல்லாமல் இருங்க, படிப்பில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். தயவுசெய்து என்ன பண்ணுங்க, படிங்க, சரியா? படித்து நான் அந்த எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கு என்ன ஆகுது? ஏன்னா ஹால் டிக்கெட்ன்றது அது ஒரு என்ட்ரன்ஸ், அந்த என்ட்ரன்ஸ் டிக்கெட் மாதிரி தான் எக்ஸாம் எழுத. பட் அதுவே எக்ஸாமை தீர்மானிக்க போகிறதில்ல. அதனால வந்துடும், காத்துருங்க கொஞ்சம். பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்றது இருக்குல்ல. ஸோ அதனால வெயிட் பண்ணுங்க தயவு செய்து, சரியா?
12 மணியில இருந்துலாம் தூங்காமல் இருக்கீங்க. ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னு தான் எனக்கு தெரியல. தயவுசெய்து இனிமேல் இந்த தப்பை பண்ணாதீங்க. ஹால் டிக்கெட் வந்துடும், சரியா? ஹால் டிக்கெட் வந்துடும். ஸோ don't worry, படிப்பில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு இப்போ யாரும் புதுசாக பார்க்க வந்திருப்பீங்கல்ல, அவங்க எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெட்டீரியல் வேணும், அவைலபிளாக இருக்குன்னா அதை பற்றின லிங்க் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you so much.